தவமே ஜெயம் வாசகர்களுக்கு வணக்கம். பிரம்மம் என்றால் நிறைய பேருக்கு புரியுறதில்லை. பிரம்மம்னு என்ன அப்படின்னு நினைக்கிறாங்க. பிரம்மம்னு என்னென்னா, தூங்காமல் தூங்குவது, சாகாமல் சாவது. இந்த நிலையில் நீங்கள் இருந்தால் நீங்கள் பிரம்மத்தில் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். பஞ்சபூதங்களிலிருந்து விலகிவிட்டாலே, இந்த தேகத்திலிருந்து நீங்கள் விலகிவிட்டாலே நீங்கள் பிரம்மத்திடம் சென்று விடுவீர்கள். இது சாகாமல் சாவதில் தான் உள்ளது. உங்கள் தேகம் இருப்பதாகவே தெரியாது. நீங்கள் தியானத்தில் இருக்கும்போது உங்கள் உடலை மறந்து அந்த நிலையில் இருப்பீர்கள். சாதாரண மனிதர்கள் இறந்தால் அவர்கள் இந்த பஞ்சபூதமே விழுங்கிவிடும். இதை கீதையில் கிருஷ்ணர் கூறுகிறார். என்ன சொல்கிறார் பாருங்க, நான் எல்லாவற்றிலும் இருக்கிறேன், ஆனால் என்னில் எதுவும் இல்லை. இது எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிறது? நான் எல்லாவற்றிலையும் இருக்கிறானா, ஆனால் என்னில் எதுவும் இல்லை அப்படிங்கிறார் பாருங்க. உதாரணம், மின்சாரம் எல்லா இடத்துலையும் உள்ளது. அதை வைத்துக்கொண்டு உபயோகம் செய்வதில் தான் வித்தியாசம் உள்ளது. மின்சாரம் வைத்துக்கொண்டு நம்ம எத்தனை விதமான எந்திரங்களை ஓட்டுகிறோம். இதுவெல்லாம் மின்சாரத்தில் இல்லை, ஆனால் இதை வைத்துத்தான் எல்லாம் நடக்கிறது. அதுபோல் பிரம்மத்திலிருந்து தான் எல்லாம் பிறக்கிறது. பிரம்மம் எதுவும் செய்வதில்லை. அந்த பிரம்மம் பால் வழியான அண்ட வழியாய் பரவழியாய் இருக்கிறது. இது வரையறுக்க முடியாத நிலை. ராமானுஜர் உங்களுக்கு ஓம் நமோ நாராயண என்று கூறினால் மோட்சம் கிடைக்கும் என்று குருநாதரின் வாக்கை மீறி உங்கள் மேல் உள்ள பாசத்தால் உங்களுக்கு இந்த மந்திரத்தை கூறியது போல, நாமும் இதுவரைக்கும் அனுபவித்ததை கண்டதையும் உணர்ந்ததையும் ஒளிவு மரம் இல்லாமல் நீங்கள் உய்ய வேண்டும் என்ற நல்ல கதி அடைய நான் விரும்புகிறேன். இந்த ஆத்மாவை பற்றி நீங்கள் கொஞ்சம் நல்லா சிந்திச்சு தெரிஞ்சுக்கணும். பிரம்மமும் ஆத்மாவும் ஒன்றே என்ற தெளிவான அறிவே உயர்ந்த ஞானம் என்று சுருதியின் வெளிப்பாடு. யார் சொல்கிறா? விவேக சூடாமணியில் ஆதிசங்கரர் கூறுகிறார். ஆத்மா பிறப்பற்றது, இறப்பற்றது, வளர்வற்றது என்று சீராய் நிலைத்துள்ளது. உடல் அழியும் போது ஆத்மா அழிவதில்லை. இப்படிப்பட்ட தன்மையில ஏன் ஆத்மாவுக்கு கூறுகிறார்கள்? ஏனெனில் உண்மையில் ஆத்மா என்ற ஒன்று எந்த உயிரிலும் இல்லை. இல்லாத ஒரு பொருள் எப்படி பிறக்கும், இறக்கும்? குடத்தில் உள்ள நீரில் எப்படி சூரியன் பிரதிபலிக்கிறதோ அப்படிதான் எல்லா பொருளிலும் பிரம்மம் தன் கதிர்களை பிரதிபலிக்கிறது. சூரியன் எல்லா லோகங்களுக்கும் பிரதிபலிக்கிறது. சூரியன் எங்கேயும் உள்ளே பூந்து விடவில்லை. சூரியன் இலைக்குள்ளே இருக்குதா, மரத்துக்குள்ளே இருக்குதா, தண்ணிக்குள்ளே இருக்குதா? இல்லை, ஆனால் பிரதிபலிக்கிறது. அதுபோல தான் பிரம்மமும். பிரம்மத்தின் கதிர்கள் அனைத்து லோகங்களையும் பிரதிபலிக்கிறதே தவிர பிரம்மம் என்ற நீங்கள் பெயர் கொடுத்த ஆன்மா உங்களுள் இல்லை. இதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நாம் சிறு வயதில் விளையாடுவோம் ஒரு கண்ணாடி, ஒரு சூரியனை, அதை சூரியன் கதிரில் வச்சோம்னா, அந்த பேப்பரில் வச்சோம்னா, அப்படியே கொஞ்சம் நேரம் வச்சோம்னா அதில் நெருப்பு வந்துடும். அந்த பேப்பரை அது எரிச்சு போடும். அப்போ சூரியனோட கதிர் எப்படி நெருப்பாக மாறி அந்த பேப்பரை எரித்தது? சூரியன் வந்தால் எரிச்சது இல்லையே. அதன் கதிர்கள் கண்ணாடி வழியாக ஒன்று குவியும் போது அது நெருப்பாக வந்தது. அதுபோல பிரம்மத்தின் கதிர்கள் நீங்கள் மனதால் குவித்து அந்த கதிரை பிரம்மேந்திரத்தில் வைத்தால் அந்த ஜோதி தோன்றி உங்கள் கர்மாவை எரித்து உங்களை ஜோதியாய் பிரம்மத்தில் சேர்த்துவிடும். இப்பொழுது புரிகிறதா ஏன் ஆத்மா பிறப்பற்றது இறப்பற்றது என்று? ஏனெனில் அது இங்கு இல்லாத பொருள். இல்லாத பொருள் எப்படி பிறக்கும் இறக்கும்? நிழலுக்கு பிறக்கும் இறக்கும் தன்மை உண்டா? நிழல் என்னைக்காவது பிறக்குமா இறக்குமா? அதுபோல தான் நம்மிடம் உள்ள கதிர்கள் நம்மளுடைய ஆத்மாவின் நேரம் முடிந்த பின்ன அது கூடயே சேர்ந்து விடும். பிரம்மத்தின் கதிர்களே அன்றி நமக்குள் பிரம்மம் இல்லை. நாம் முன்னமே கூறியது போல் நாம் தான் பிரம்மத்தில் புக வேண்டும். நமக்குள் பிரம்மம் புகாது. நாம் ஜோதியாய் சென்று சூரியனில் கலக்கலாம். சூரியன் நம்முள் வர முடியாது. அப்படி வந்தால் நாம் தாங்குவோமா? இது ஆத்மாவை பற்றி நீங்கள் அறிய வேண்டிய சிறு குறிப்பு. வீட்லேயும் மனசுலையும் குப்பையை குவிக்காதீங்க. மனதில் பிரம்மத்தை குவியுங்கள். ஜோதியாய் பிரம்மத்தில் கலந்து விடுவீர்கள். வணக்கம்.